ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் வரும்போது எல்லா கோவில்களிலும் சிறப்பு பூஜை சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். ஆனால் இந்த ஆடி மாதம் சிறப்புகள் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி என்ன ஸ்பெஷல்? டாப் நாற்பது காரணங்களை மட்டும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கற்கடகம் என்பது ஆடி மாதத்தின் பழைய தமிழ் பெயராகும். ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயனம் ஆரம்பமாகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலமாகும். அதாவது சூரியன் வடதிசை நோக்கி செல்லும் தை தொடக்கம் ஆனி வரையுள்ள ஆறு மாத காலம் உத்தராயண காலம் எனப்படும். இது தேவர்களுக்கு ஒரு நாளின் பகல் பொழுதாகும். பின்னர் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் காலம் ஆடி முதல் மார்கழி வரையுள்ள ஆறு மாத காலம் தட்சிணாயன காலம். இது தேவர்களுக்கு இரவு பொழுதாகும். தட்சிணாயனத்தின் ஆரம்ப தினம் ஆடி மாதம் முதலால் நாளாகும். இக்காலம் கோடைக்கால வெப்பம் தணிந்து குளிர்மை படிம்படியாக பெருகும் இயல்புடையது. வானியல், அறிவியல் பின்புலத்தை கொண்ட இந்த பண்டிகை இயற்கை சார்ந்த வழிபாடாகவும் பரிமாணம் பெறுகிறது. இரண்டு, இந்த புண்ணிய காலகட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். மூன்று, ஆடி மாதத்தை கணக்கிட்டுத்தான் பண்டிகைகளின் தொடக்கம் ஏற்படுகிறது. ஒரு காலத்துல ஆடி பிறப்பு தமிழ் சமூகத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? குறிப்பா ஈழத்தமிழர்கள் இந்த பண்டிகையை அவங்களோட கலாசார பண்பாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வா கொண்டாடி வந்துள்ளார்கள். அன்றைய நாளில் ஆடிக்கூழும் கொழுக்கட்டையும் தான் சிறப்பு உணவுகள். இந்த உணவுகள் தான் ஆடி பிறப்பு பண்டிகை கொண்டாட்டத்தின் அடையாளங்கள். இந்த உணவுகள் ஈழத்தமிழ் மக்களின் பண்பாட்டு உணவுகள். ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஐந்து, ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் பன்னிரண்டு நாட்கள் அம்மனின் ஆடி தபசு திருநாள் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா நடத்தப்படுகிறது. ஆறு, மக்களின் ஜீவ நாடியாதலால் அதில் ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாக உள்ளது. ஆடி மாதத்தில் ஆற்று நீர் வளமுள்ள தென்னாட்டு மக்கள் காவேரி போன்ற ஆற்றங்கரைகளில் சித்ரானம் உண்டு படகோட்டம் போன்ற கேளிக்கைகளில் பங்கு பெற்றும் இந்த நாளை ஆடிப்பெருக்கும் என்று ஆடி பதினெட்டு என்றும் அழைத்து பண்டிகையாக கொண்டாடுவார்கள்.
ஏழு. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். எட்டு. தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடக்கிறது. எனவே ஆடி மாதத்துக்கு அம்மன் பக்தர்களிடம் தனி மரியாதை உண்டு. ஒன்பது. கேரளாவில் ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக அம்மாநில மக்கள் கருதுகிறார்கள். பத்து. ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர் கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்ருக்கள் கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். பதினொன்று. ஆடி பௌர்ணமி தினத்தன்றுதான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். பனிரெண்டு. தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைப்பது ஐதீகமாக உள்ளது. பதிமூன்று. ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் தேவதா விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும். பதினாலு. ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசி வரை மாச உபவாசம் இருப்பது குடும்பத்தில் அமைதி ஏற்படுத்தும். பதினைந்து. ஆடி மாதம் கிராம தேவதை கோவில்கள் உள்பட திறக்காத எல்லா கோவில்களும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. பதினாறு. ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சம்பழ விளக்குகளை ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாது. பதினேழு. ஆடி மாதம் வளர்ப்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்ப்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும். பதினெட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாலை என்ற ஊரில் முருகன் கோவில் உள்ளது. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அங்குள்ள முருகனுக்கு கூடை கூடையாக மலர்களை கொட்டி மலர் அபிஷேகம் செய்வார்கள். இதை அந்த பகுதி மக்கள் ஆடியில் மலர் முழுக்கு அழகு வேல்முருகனுக்கு என்று சொல்வார்கள். பத்தொன்பது. ஆடி பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமரிசையாக நடைபெறும். அப்போது பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். இருபது. ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும். இருபத்தி ஒன்று. ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். இருபத்தி ரெண்டு. ஆடி மாதம் முத்து மாரியம்மனை மனமுருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகி விடும்.
இருபத்தி மூன்று. ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். இருபத்தி நாலு. ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். இருபத்தி ஐந்து. ஆடி மாதம் சுக்லபட்ச திரியோதிசியில் பார்வதி தேவியை நினைத்து விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். இருபத்தி ஆறு. கஜேந்திரன் என்ற யானையை முதலை கவ்விய போது அந்த யானை ஆதி மூலமே என்று கதற உடனே திருமால் சக்கராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதனை நினைவுபடுத்தும் வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்களிலும் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படுகிறது. இருபத்தி ஏழு. ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். இருபத்தி எட்டு. தஞ்சாவூரில் நிசும் சூதனி உக்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. ஆடி பதினெட்டாம் பெருக்கு தினத்தன்று தஞ்சை மாவட்ட கிறிஸ்துவர்கள் அங்கு ரொட்டி, ஆட்டுக்கறி படையலிட்டு வழிபடுவதை வழக்கத்தில் வைத்துள்ளனர். இருபத்தி ஒன்பது. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். முப்பது. ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பை தரும். முப்பத்தி ஒன்று. ஆடி மாதம் குத்துவிளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும். முப்பத்தி ரெண்டு. ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் வேண்டும். முப்பத்தி மூன்று. அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும். முப்பத்தி நாலு. ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் போது சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை, சீப்பு, குங்குமச்சிமிழ், கண்ணாடி, வளையல், தாம்பூலம் கொடுக்க வேண்டும். முப்பத்தி ஐந்து. ஆடிப்புறத்தன்று ஆண்டாள் பிறந்த நாள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆடிப்புறத்தன்று ஆண்டாளை நந்தவனத்துக்கு எழுந்தருள செய்வார்கள். அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் பாடப்படும். இதனால் ஆண்டாள் மனம் குளிர்ந்து இருப்பாள். அந்த சமயத்தில் ஆண்டாளை வழிபட்டால் உங்களது எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும். முப்பத்தி ஆறு. ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நலன்களையும் நீங்காத செல்வத்தையும் பெறலாம் என்பது ஐதீகம். முப்பத்தி ஏழு. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து சாணத்தை பிள்ளையராக பிடித்து செவ்வரளி, செம்பருத்தி அருகு கொண்டு சூரியோதயத்திற்கு முன்னர் விநாயகரை பூஜிக்க வேண்டும். வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட செல்வம் கொழிக்கும். ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் வந்த பழக்கம். உண்மையில் பீட மாதம் என்று தான் பெயர். அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபட வேண்டிய மாதம் என்பதே சரியானது. முப்பத்தி ஒன்பது. ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, நூறு முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விளங்கும். நாற்பது. பொதுவாக வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்குரிய சிறந்த நாட்களாகும். இதனோடு அயனத்துக்குரிய சிறப்பும் சேருவதால் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு தனி சிறப்பு கொண்டவையாக கருதப்படுகின்றன. ஓம் சக்தி ஆதி பராசக்தி. ஆடி பிறப்பிற்கு நாளை விடுதலை என்ற பாடல்தான் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஆடி பிறப்பு நாளில் நினைவுக்கு வரும். ஆடி பிறப்புக்கு ஒரு காலத்தில் விடுமுறைகள் விடுக்கப்பட்டுள்ளன. அந்தளவு முக்கியமான நாளாக ஆடி பிறப்பு ஒரு காலத்தில் இருந்துள்ளது. இந்த காலத்துல பண்பாட்டு கலாச்சார அழிவு பொறிகள் சூழப்பட்ட சனங்களான வாழும் தமிழர்கள் ஆடி மாதத்தின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளவே இந்த பதிவு. அப்பனே அருணாச்சலா, உன் பொற்கழல் பற்றி வணங்குகிறோம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.